மனிதர்களுக்கு ஒரு விசேஷ சுபாவம் உண்டு. அவர்கள் முழுமையான ஆனந்தம் கொள்வதில்லை, ஆனந்தத்திலும் திளைப்பதில்லை. இருப்பதை விட அவர்கள் அதிகம் ஈட்ட முயல்வார்கள். அடைந்ததை விட மென்மேலும் அடைய எண்ணுவார்கள். வாழ்வில் மேலும் மாற்றம் வேண்டுமென அவர்கள் இச்சையும் கொள்வார்கள். அந்த எண்ணமானது இவ்வகிலத்திற்கு மகத்துவம் வாய்ந்ததேயாகும். காரணம், அந்த எண்ணத்தின் வாயிலாக அகிலமும் வளர்ச்சியை அடைகின்றது. ஆனால் அந்த மாற்றத்தை தரவல்ல ஒருவரை மனிதன் தேடுகின்றான். அந்த சக்தி படைத்தவரை நாடி அலைகின்றான். நல்வழிப்படுத்தவல்ல, வாழ்வில் நல்லொளி காட்டவல்லவரை தேடுகின்றான். ஆனால் அந்த தேடுதலில் தான் தேடி அலையும் நபர் அருகிலேயே உள்ளார் என்பதை அவன் மறக்கின்றான். மாற்றக்கூடியவர் யார்? வாழ்வை மாற்றக்கூடியவரை காண வேண்டுமெனில் தாம் கண்ணாடியை காணுங்கள். தம்முடைய வாழ்வை மாற்றக்கூடியவர் தாமே ஆவீர்கள். தங்களுக்கு நல்வழியை காண்பிக்க தகுந்தவரும் தாங்களே. மாற்றங்கள் மூலம் வாழ்வதனில் அற்புதங்களை நிகழ்த்துங்கள். தம்மில் மறைந்திருக்கும் அந்த அற்புத சக்தியினை உணர்ந்து சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த அகிலம் தனில் தம்மை விட சக்திசாலி யாரும் இல்லை என்பதனை உணர்ந்தால் தங்கள் வாழ்வு புதிதாய் மலரும். மூட நம்பிக்கைகளை விடுத்து அனைவரும் ஆத்ம நம்பிக்கை கொள்ளுங்கள். தம்மை நெருங்கும் இடர்கள் தானாய் அகன்று செல்லும். அன்புருகக் கூறுவோம். radharadha.